வணக்கம் உறவுகளே, வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால், இந்த எங்கள்ட முன்னாள் ஜனாதிபதி இருக்கிறார் தானே Ranil wickremesinghe,
ம் ஓம்
ஆள் எப்படி என் ஆள் நினைக்கிறேன் நீ?
நடி.
அது தந்திரத்தில் நரி, அறிவில் ஆள் உச்சம். அவர் வாங்கின பட்டங்களோ பல.
ம்
சரியோ, இவர் எங்கேயோ சுற்றுலா போயிருக்கிறார்.
ஆ
சரியோ, சுற்றுலா போய் எங்கே போயிருக்கிறார்டா, லண்டனுக்கு போயிருக்கிறார்.
ம்
லண்டனில் போனால் போகிற இந்த Al jezeera தொலைக்காட்சி நிறுவனம் இருக்குத்தானே, அதுக்கு பேட்டி ஒன்று கொடுக்க போயிருக்கிறார்.
ஓம்
என்னென்று கூப்பிட்டாங்க, என்னென்று போனாங்கன்றெல்லாம் கேட்கப்படாது.
ஆ ஆ ஆ
சரியோ, இவர் போயிருக்கிறார். சரி என்று சொல்லி அங்கே கொண்டு போய் போனாச்சு. அங்கே லண்டன் மத்தியில் கொன்வே என்ற ஒரு கோல் இருக்காம். இது கொன்வே கோல் மத்தியில் அதுக்கு கூட்டின்னு போனாங்களோ, அதுக்கு போய் இருந்தாச்சு.
ஆ
இருந்தால் இவர் அங்கே நீ நினைக்கிறீங்க தனியாக நீ நானும் இருந்து கேட்ட மாதிரி என்று அப்படி விருந்தினர்கள் எல்லாம் வந்திருந்தவையா.
ஆ
அதுக்குள்ளே பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இருந்தவங்களும் அவங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. முன்னுக்கு சபையில் கனசனம் இருந்திருக்கு, கொண்டே இருந்தியாச்சு. இவர் போய் வடிவா ஸ்டைலாக தெரிந்தானே அந்த ஸ்டைல் கோட்டு வாண்டி ஒன்று டை வாண்டி ஒன்று அப்படி போட்டு வந்து இருந்திருப்பார்.
அடிச்சு காலைக்கு மேலே காலை எடுத்து போட்டு இருந்துட்டு
சும்மா அந்த மாதிரி இருந்தார்.
ம் ம்
சரி, இருந்தோடனே ரைட் வா வா வணக்கம்னு சொல்லி தானே, ஓம் வணக்கம்னு இவரும் சொல்லி சந்தோஷமாக போகும். அப்போ நான் முதல் முதல் அவன் கேட்ட கேள்வி என்னன்னா நல்ல சந்தோஷமாக அதை கேட்டுக்கிட்டான். தெரியும், கேட்டான், ஓ நீங்கள் இந்த எப்படி எல்லாம் நான் இதெல்லாம் குலுக்குவாங்களே.
ம் கையெல்லாம் அப்படியே கொடுத்து கொடுக்க. ஆ
அப்போ முதல் கேட்டுக்கிறான், நீங்கள் என்ன இப்படி முன்னாள் ஜனாதிபதியாக இருக்க எவ்வளோ ஒரு பொருளாதார வீதம் இது எல்லாம் குறைஞ்சு போய் இருக்க, அடிமட்டத்தில் நாடு இருக்க, சும்மா உயர்த்தி விட்டியலை சார். உண்மையா அப்படித்தான். அப்போ இவருக்கு ஒரு மகிழ்ச்சி என்றால் சொல்ல அடுத்த கேட்டாங்களா, அந்த பண வீக்கம் எல்லாம் அவ்வளோ குறைஞ்சிருந்தது 70க்கு கிட்ட.
ம்
என்னண்டு நீங்கள் அதையெல்லாம் கொண்டு வந்து என்ன ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விட்டுட்டீர்கள்.
ஆ சரிப்படுத்துறீங்க. ம்
இவங்கள் என்னவங்கள் அமைப்பு IMF அமைப்பு கொண்டு இது உதவியெல்லாம் கட்டியில் காசு வாங்கினீங்க.
IMF
சும்மா ஓ சும்மா குறைச்சி விட்டியலோ நிமித்தி விட்டியலே சூப்பராக செய்திகள் என்ன.
பணவீக்கம் கூடி இருந்துட்டு அதெல்லாம் குறைச்சி IMF பொருளாதாரத்தையே நிமித்தி விட்டீங்க.
ஓ ரைட், கொண்டு சிரிச்சு போட்டு எல்லாம் கேட்டு போட்டு சொன்னாங்க. சரி, அப்போ நீங்கள் இப்போ இந்த ஜனாதிபதி எலெக்ஷன் கொண்டு ஏன் தோத்த நீங்கள் நைஸாக கேட்டாங்க. அது சரி, அதெல்லாம் நல்லா செய்திகள் நல்லா செய்திகள், ஆனால் இந்த முறை ஏன் தோற்று போனீங்கன்னு கேட்டாங்க.
என்னடா அப்போ தர்ம சங்கடம் போயிட்டு என்ன?
இது என்னடா இவன் சிட்டிப்பு கதை வச்சு போட்டு போய் இந்த பிசர் கதை வைக்கிறான் எப்படி இருக்கும்? என்னடா அது என்னடா தோத்து போனேனா தோத்து போனேன், அதான் ஏன் தோத்த நீங்கள் என்றால் ஏன் தோத்தது, இது என்ன கதை இது?
அப்போ நான் நினைக்கிறேன் இவர் வார இவரை கூப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தான் வச்சுக்கிறான். ஆ
அவங்களை என்ன எங்கண்ட நாங்கள் டியூட்டி பெற போய் நின்று கேள்வி கேட்குறாங்க.
சரி சரி.
அவங்கள இவ்வளோ ஒரு பிரபல்யமான ஆக்கள்
அதனால் அந்த கேள்விகளையும் என்ன மண்டையில் போட்டு யோசிச்சு விட சொல்லாத அளவுக்கு மேலே தான் கேட்பாங்க. என்ன சில
கேட்பாங்க.
மற்றது கேட்டுட்டு அவர் சொல்கிற விடைக்கு தக்க மாதிரி பேருந்து கேட்பானோ. எங்களுக்கு அப்படி கேட்கலாம்.
தெரியாது. ம்.
நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண கேள்வி மட்டும்தான் கேட்போம். விட சொல்கிறோம் மார்க்குன்னு சொன்னால் துணைஞ்சது கதை எங்கண்ட கதை, அதோட பேட்டி கட்டு.
கேள்வி கேட்கலாம் போகிற.
அப்போ என்ன தோத்து போனீங்கள்? ஓ சரி, நீங்கள் 77ஆம் ஆண்டுலேருந்து அரசியலில் இருக்கிறீங்க, ஆனால் தோற்று போனீங்களே. அவன் திருப்பி தோற்று போனால் விடுறானே பேருந்து.
ஆ திரும்ப.
77ஆம் ஆண்டுலேருந்து அரசியல் இருந்தீங்க, நல்ல எல்லாம் செய்திகள், தோற்று போட்டீங்களே, ஏன் தோத்தீங்க? அந்த அவர் பார்த்துருப்பார். பார்க்க சொன்னாரா, இந்த போராட்டம் ஒன்று நடந்தது இல்லை, என்ன என்ன போராட்டம் நடந்தது?
ஆ ம்.
இந்த எல்லாரும் பாராளுமன்றத்துக்கு உள்ளட்டாங்களோ, அரகல போராட்டம் எல்லாம் நடந்தது, தரகல போராட்டம் எல்லாம் நடந்தது.
அரையலை. ம்.
எஸ் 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 நடந்தான்னு சொல்லி பேசுறானே. ஓ நடந்தது.
ம்.
ஓ அவங்களும் எல்லாம் நீங்கள் என்ன சரி ஒன்று ஒட்டு மொத்தம் போல இராணுவத்தை மிச்சு அடித்து தள்ளி விட்டீங்களே, அடிச்சு போயிட்டு போராட்டம் செய்தீங்களே, ஏன் அந்த போராட்டத்தை நீங்கள் இப்படி செய்த நீங்கள்?
ம்.
அவர்கள் கோபமாக இருப்பார்கள் என்ன உங்களை போராட்டம் செய்த மாதிரி அவர்கள் செய்தவர்கள், அவர்கள் என்ன நியாயமாக செய்தவர்களா போராட்டம்?
ம். அப்படி சொல்கிறாரா விட.
ஓ பாராமன்றத்துக்கு வந்து குதிச்சு பாராமன்ற வளாகத்துக்கு உள்ளிட்டு வீடு வழியை எல்லாம் செய்தால் அது துவசம் செய்தால் நான் என்ன இராணுவத்தை வச்சு ஏதோ செய்தானோட வெள்ளை மாளிகைக்கெல்லாம் உள்ளிட்டார்.
ஆ. ஜனாதிபதி மாளிகை. ஆ வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகை. ம்.
அப்போ என்ன அது போராட்டம் மாதிரி செய்திருந்தால் பிரச்சனை இல்லை.
காளி மூத்தரெல்லாம் இருந்தாரா? ஆ.
அதை செய்யலை. அப்போ நான் நேரம் அப்போ அவர்கள் அது இல்லைல்ல.
சுதந்திர சதுக்கம் அதுக்குள்ள நடந்த சேவை.
அப்போ அவன் சொன்னானா, அப்போ அந்த இளைஞர்கள் உங்கள சரியாக கோபம் இருந்ததுக்கு கோபம் வச்சிருப்பார்கள் இல்லோ, ஓ அதுக்கு என்ன இப்போ அதான் தோத்து போனீங்க.
ஆ. ம். கேள்வியை கேட்டு முடிய சொல்லி போட்டார்.
அவர் அவனை தோத்தக்கார பிரச்சனை அவனுக்கு மெயின் சரியா?
நேரத்தோட சொல்லிடலாம் தானே ரணில் ஐயா இதே.
ஓ அதான் தோத்து போனீங்களோ ரெண்டு சொன்னோன்னே இவருக்கு கோபம் வந்துட்டு சரி அப்படியே கேட்டுன்னு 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 தமிழத்தை பிரச்சனைக்கு வந்துட்டான்.
ஆ. ம்.
இப்போ இந்த தமிழத்தை பிரச்சனை பற்றி, ஓ என்ன பிரச்சனை?
ம்.
இந்த முள்ளுவாய்க்கால பிரச்சனை நோ கான்டாக்ட். அடுத்த கேள்வி.
அப்படி நோ கமெண்ட்ஸ்.
ஓ பதில் சொல்ல அடுத்த கேள்வி ரெண்டாலும் என்னண்டு? இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்க.
ஆ.
இல்லை இந்த குண்டு வீசல் எல்லாம் வீசியிருக்கிறீர்கள், அங்கே கன பேர் செத்துன்னு சொல்லினோம், கொஞ்சம் பேர் காணா போகணும்னு சொல்லினோம், அவ்வளோ பேருக்கு இன்னும் நீங்கள் ஒன்றும் சொல்லலையே, ஏன் சொல்லலையே?
ம்.
ஓ போராட்டம் செய்ததா? ஓ செய்தது, குண்டுகள் வீசப்பட்டதுதான். நாங்கள் அவருக்கு ஒன்றும் என்னத்தை கதைக்கிறது, அவற்றை குரலும் மாறி முகமும் மாறி பாவம்.
முகமும் மாறி.
ஆனால் அவர் கேட்ட கேள்விக்கு பதிலெல்லாம் சொல்லி போட்டார்.
ஆ.
ஆனால் அவர் இங்கே வந்து சொல்லியிருக்கிறார், தான் 2-3 மத்தியால கொடுத்த பேட்டியை வெட்டி போட்டாங்களே எல்லாம் வந்து.
ம். வெட்டி இருக்க மாட்டாங்களே என்ன?
ஓ வெட்டி போட்டு இவங்க தன்னை பாதகமானதை தான் போட்டு வச்சுக்கிறாங்களேன்னு சொல்லி இங்கே வந்து சமாளிக்கத்தானே இலங்கை அரசாங்கத்திட்ட வந்து சொல்லித்தானே போகணும். இப்படி இப்படி செய்தது ஒன்றும் செய்யலாதுங்கண்ட புத்த நாடு என்ன புத்த பகவான் நாங்கள் இருக்கிறோம். அவர் ஒரு கடைசியாக ஒரு கதைன்னு சொன்னாராம். புத்த பகவான் ஒருத்தர் புத்த பகவானுக்கு போய் கதை சொல்லி இருந்தாராம்.
ம்.
அப்போ அது தமிழடியான் தேலே பார்த்தப்ப ஞாபகம் கிடக்கு சொல்லி இருந்ததாம்.
ஆ.
அப்போ எல்லாம் கதைச்சு முடிய புத்தபகவான் சொன்னாராம், சரி சரி நீ சொன்ன கதை நான் ஒன்றும் ஏற்க இல்லை, எனக்கு உண்ட கதை தேவையும் இல்லை, நீ என்னத்தை தந்தாயோ அவ்வளோத்தையும் பெற்றுக்கொண்டு நீ போகணும்.
ம்.
சமாளிப்பு கதை. அப்ப
எந்த மாதிரி உம்முடைய கதை எனக்கு இப்போ பிடிக்கல, உம்முடைய கதையை நான் ஒன்றும் கேட்கவும் இல்லை எடுக்கவும் இல்லை, நீ இது என்ன கேட்டது எல்லாத்தையும் தூக்கின்னு போக மாட்டேன் சொன்னேன். அப்போ அவன் சொன்னானா, ஓ நான் யார் தெரியுமோ, நான் அரசியலுக்கு வரைக்கும் நீர் பிறக்கல தெரியுமோ, நீர் பிறக்கல, நான் அரசியலுக்கு வரைக்கும்.
பொறுப்பு இல்லாத கதை என்ன? ம் ம் ஆ ஆ
அதுதானே சார் நான் முதலே சொல்லிட்டேனே. அவன் திருப்பி சொல்லிக்கிறான், அதான் நான் முதல்ல சொன்னேன், 77ஆம் ஆண்டுலேருந்து அரசியல் நான் பிறக்க முதல்ல நான் முதலே சொன்னேன். அதுதான் நான் முதல் சொன்னேன் தானே. இப்படி இருக்கு ஒரு இல்லை அந்த ஆள் ஒரு இல்லை ஒரு பக்கத்தில் கவலையாக கிடந்த ஒரு படித்த மனுஷன் ஒரு கெத்தான ஆள் என்ன ஆளை போட்டு குழப்பி எடுத்து விட்டாங்க.
போட்டும்
அந்த போட்டு ஏன்டா போகணுன்னு யோசிச்சாரோ இல்லையா என்ன,
ஏண்டா லண்டனுக்கு பக்கம் போனான்னு இனி லண்டனும் போக மாட்டார் போல என்ன.
லண்டனுக்கு ஏன்டா முன்னாள் இனி எங்கே லண்டனில் வெளிநாட்டு பயணமே வேண்டாம், சும்மா பேயாமல் முன்னாள் ஜனாதிபதி ஓய்வு பெற்றுட்டார், பேசாமல் இருந்து அந்த மதிப்பை என்ன பெற்றோன்னு இருக்கிறதுக்கு அதுக்கும் வந்து பாராளுமன்றம்
ஆனால் இது இது சீரியஸான விஷயம். நாங்கள் இப்போ இதை பார்த்து ஜோக்கா நான் யோசிக்கிறோம்.
ஓ சிரிக்கிறோமோ. ஓ
ஆனால் உலக நாடுகள் எல்லாம் வந்து அந்த என்னன்னு சொல்கிறது, அப்போ ஒரு பக்கம் அவங்களுக்கு நியாயம் கிடைக்காட்டிலும் இப்படியெல்லாம் கேள்விகளோட அவங்களும் இருக்கிறாங்களா?
ஓ அவங்களும் இருக்கிறாங்க, அதுதான் இப்போ கேட்குறாங்களா, ஆனால் கேட்குறாங்களா எல்லாம் செய்கிறாங்களா, ஆனால் முடிவு ஒன்று உங்களுக்கு சாதகமாக வருது இல்லையே.
ஐயோ முருகன், அந்த இது என்னண்டா இது ஓ இதெண்டா முருகன், இந்த தீர்வு கிடைக்காட்டிக்கு முருகன் கதைக்கிறத நிப்பாட்டக்கூடாண்டுவாங்க.
இந்த முதல் சேனல் போன்று ஒன்று சொன்னாங்க. ஆ ஓ
ஒரு விஷயத்தை பற்றி
ம் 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 கதைக்கிறத நிப்பான்னா அப்படியே ஒளிஞ்சிடும், இல்லாமல் போடும்.
இல்லாமல் போயிடும். எப்படி அந்த எங்கட பழைய எங்கட தலைவர்கிட்ட கதைகளும் அப்படித்தானே. இந்த போராட்டங்கள் வடிவங்கள் அந்த மாறலாம்.
அப்படித்தானோ வடிவங்கள் மாறலாம், ஆனால் கொள்கை மாறாது, அப்படியே இருக்கு.
அந்த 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 அப்படி மாதிரியா ஒரு இதை வந்துட்டு நாங்கள் முடிவு கிடைக்குதோ இல்லையோ அதை பற்றி நாங்கள் சம்பாதிச்சு கொண்டு ஏன் இப்படி நடந்தது, ஏன் அப்படி நடந்தது, அப்படி ஏன் நடந்திருக்கணும் என்று கதைச்சு கொண்டு இருக்கணும் வாண்டுவாங்க.
ம் ஓ இதை சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த ஆஸ்பத்திரிகள் போராட்ட நேரம் ஆஸ்பத்திரிகளுக்கு எல்லாம் நீங்கள் குண்டு வீசிக்கிறீங்களே, ஓ வீசப்பட்டது தான், வீசப்பட்டது அதை சொல்லிட்டார், அது வீசப்பட்டது தான், ஒன்றும் செய்யல, அதான் தெரியாதனமா வீசின மாதிரி தானே கதை.
ம் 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 ஆ ஆ
சரி அப்படி மலைப்பி போட இந்த அடுத்த கேள்வி எடுக்கிறேன்.
ம்
2009ஆம் ஆண்டு இந்த முடிவுக்கு வந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவருக்கு நீங்கள் இந்த நீதி வழங்க இல்லையாமே, எல்லாம் வழங்கிட்டீங்களோ?
ம் ம்
யோசிப்பார் தானே.
ம்
இதுவரை நீதி வழங்கப்படவில்லை எல்லாருக்கும். எஸ், ஓ இதுவரை வழங்கல தான் நாங்கள். அப்படி நைஸாக தானே கதை பேர் காய்ச்சி போட்டு அவர் பேச இருந்தார். அவன் விட்டானே.
ம்
அப்போ திட்டமிடப்பட முன்னெடுக்கப்படவில்லைன்னு சொல்றீர்கள். ஓ ஆமாம் ஆமாம்.
ம்
விமானப்பட விமானங்கள் மருத்துவமனைகள் மீது குண்டு வீசி தருணங்கள் உள்ளன, இதற்கு அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு சொல்லிப்பட்டார்.
ம்
இல்லை, அவர் குண்டுகள் வீசினது தான், நீங்கள் சொன்ன மாதிரி குண்டு வீசினதான் நான் அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்தேன். எடுத்த என்ன எடுத்த செத்தவனே செத்தவன் கொண்ட உயிர் வருது இல்லை தானே.
ம்.
அப்போது அப்படி வச்சு மடக்கு மடக்குன்னு மடக்கி
மற்ற அந்த சித்திரவதை ஜேவிபின்ற ஆக்கள் துன்புறுத்தின சம்மந்தமெல்லாம் கேட்டவன் எல்லாம் கன விஷயங்கள் கேட்டவங்களப்பா.
எல்லாம் கட்டும் எல்லாம் கட்டும் எல்லாம் அவங்க வச்சு விளாசி தள்ளி விட்டான் வச்சு செய்திருக்கிறாங்களே என்ன என்னத்துக்கு?
ம். பாயிண்ட்ஸுகள் வந்து ஒவ்வொரு ஒரு பற்றியும் அவங்க ஒவ்வொரு ஒரு அரசியல் தலைவர்கள் ஒரு ஒரு லீடர்ஸை பற்றிய தரவுகளை வந்து வெளிநாடுகள் வச்சிருக்கிறாங்களே என்ன தருணங்கள் வரைக்க
ஓ வச்சிருக்கிறோம் தரவுகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியுது. அது அந்த தருணம் எப்போ வருது அப்போ வரைக்கும் தூக்கி போடுறது. இந்தா இப்படி செய்தேன் நானே, அதுக்கு ஆரோ செய்ததுக்கு ஆரோடா போய் அம்புடுறது. இவரும் இருந்தவர் தான், இவர் தான், அதுதானே இவரும் இருந்த இவருக்கு முக்கிய பங்கு அதில்.
அதானே பிரச்சனை. பிரதமர் நடந்தவர்.
மற்ற அவையை காப்பாற்றுன்ற ஒரு பிரச்சனை நடக்கு இவருக்கு. அப்போ எப்படா இவரை போய் வாட்டலாம்னு மாட்டி இருக்கிறார் கொண்டு அவங்க சும்மா ஆக்கலை.
ம்
அவன் சும்மா சிமாட்டாக இருந்தோண்டு ஈசு புஷ் இருப்பான்.
விளாசி விட்டாங்க
இவர் இங்கிலீஷ் ஆள் தருவானே வச்சு பிளாதி விட்டு.
அவரும்.
ஆனால் இவருக்கு ஆளுக்கு முகம் மாறி போச்சு.
ம்
தமிழ்நடியான சொன்னார், குற்றாலெல்லாம் வேற குரல்லாம் தான் கதைச்சது, சொந்த குரல்லையே கதைக்க இல்லையா, சொந்த குரலில் கதைக்க இல்லையா. மற்ற அந்த பொடி லாங்குவேஜ் எல்லாம் சும்மா அந்த மாதிரி கிடந்த அந்த பொடி லாங்குவேஜில் தெரியும் இல்லை ஆக்கள். இப்போ பொடி லாங்குவேஜை பார்த்தே ஆக்களை அறியலாம், இவன் கோவத்தில் இருக்கிறானோ, இவன் சாந்தமாக இருக்கிறானோ, இவன் பிரச்சனையில் இருக்கிறானோ, டென்ஷனாக இருக்கிறானோ பார்க்கலாம் இல்லை ஒரு ஆளை பார்க்க.
இல்லை, அது ஐ கான்டாக்டில் கதைக்கணும். இப்போ கதைச்சோன்னு கேட்கல, நேராக நேரம் தான் பார்க்க.
ஐ கான்டாக்ட் அதுதான் அதுதான் அது இவர் நேரையே பார்த்து கதைக்க இல்லையா அவனை என்ன அதுதான் சொல்கிறது.
அதெல்லாம் எல்லாம் போயிடுச்சு.
அதுலேயே தெரியுது எங்களை நேர்மைத்தன்மை உண்மைத்தன்மை இருந்தால் கண்களை பார்த்து கதை கொண்டு நேரு கதைச்சா ஒற்று பிரச்சனையும் பெறாது, மற்றவனுக்கும் எங்களுடைய ஒரு நம்பிக்கையும் வரும்.
குற்றமுள்ள பார்த்து கதைக்கலாம். நம்பிக்கை வரும்.
இது அப்படி இல்லை, இங்கேயும் பார்த்து கேட்க அங்கேயும் பார்த்து கதைச்சா இதுக்கு ஏதோ திருதளங்களை கண்டானே இப்போ அவன் தேவையில்லாமல் போய் மாட்டி முன்னாள்
ஆள் ம் இல்லை இல்லை, சொல்ல சில விஷயங்களுக்கு சொல்லத்தான் வேணும். இல்லாட்டில் காலம் பார்த்து சொல்ல முருகன்.
வடிவா ஏன் தோத்துனீங்க?
ம்
இந்த இளைஞர்கள் கொஞ்சம் உங்கள்கிட்ட கோபமாக இருந்துக்குன்னு அதான் தோத்துனீங்க, அவர்களாக தான் தோத்துக்கிறீர்கள் எப்படி இருக்கும்? இப்படி தோத்து தானே போனேன், அது போட் போட இல்லையாப்பா நான் தோத்தேன். அது சொன்னேன், நான் வந்து கொஞ்ச நாள் தானே, கொஞ்ச நாளுக்குள்ளே எனக்கு செய்ய டைம் இல்லை.
ம் ம்
நாட்டுக்கு செய்து காட்டி நாட்டுக்கு செய்து காட்ட டைம் இல்லையோ பிரச்சாரம் வைக்க டைம் இல்லையோன்னு தெரியலையோ அவருக்கு. அது கொஞ்ச நாள் தானேடா, அதுக்குள்ள லட்சம் வந்துட்டு அப்போ நான் ஒரு வருஷம் தான் இருந்திருப்பாராகும்.
ம் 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 ம்
அப்போ எனக்கு டைம் கிடைக்கலையே, அதாலே தான் நான் அவங்க அடுத்த கேள்வி என்னன்னு கேட்பாங்க, நான் மடக்கி விட்டாங்களா. அதான் கேள்விகளெல்லாம் இப்படி கேட்டால்தான் எங்களையாக்களுக்கும் தெரியும். என்ன எங்களையாக்கள் உண்மைகள் உறங்காதல்லோ, உண்மைகள் என்றும் உறங்காது. வாயில தடி 2000 கேட்க ஓ குண்டு வீசினான் தான் இதே கதை எங்கண்ட இவரை கேட்டால் சில ஓ வீசினான் தான் கொல்லினான் தான் இன்னே போகிறேன்னு கேட்டிருப்பாங்க.
ம் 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 ம்
சில பேர் அப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் கூட இருக்கணும். என்ன எங்கே முடிஞ்சா செய்ய என்ன ஆள் ஒழும்பி போட்டான்.
இருக்கிறாங்க.
நான் சரி உண்ட கதை ஒன்று நான் எடுக்கலை, எனக்கு உண்ட கதை ஒன்றும் தேவையில்லை, சரி விடு ரெண்டு ஆள் ஒழும்பி போட்டான்.
ம் அப்போ ஒரு பிழை செய்திருக்கிறாங்கன்னு விளங்கு தானே.
இப்படி
என்ன என்ன
விளங்குதானே அது நேர்மைன்னா இருந்து கதை ஓ சொல்லுகள் ஓ அவங்க அடிச்சானே அடிச்சானோ ஓ ஓ சரி ஓ இது விஷயம் அப்படி ஒன்றும் இல்லை.
பிரச்சனைகள் செய்து தானே இருக்கிறீங்களே, அது ஒத்துக்கொள்ளத்தான் போகணும். காலங்கள் பதில் சொல்லும் எல்லாருக்கும்.
காலம் என்றைக்கும் பதில் சொல்லும். அதான் காலங்களை நாங்கள் ஒன்றும் செய்யலாதுன்னு தக்க சமயத்தில் வந்து பதில் சொல்லும், தக்க சமயத்தில் பதிலடி கொடுக்கும்.
ம் ம்
அதர்மம் தலை தூக்கி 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 தொங்கல்ல போய் காரணம் ஒரு அடி ஒன்று அடிக்கும், அதோட ஒன் கவி தான் கிடக்கும்.
<laughs> இப்போ என்னன்னு செய்து ஜனாதிபதியாக இருந்து என்ன வந்து போனாலும் இப்போ இது இந்த கேள்வியோட சரி ஏன் எல்லாம்
ஏ இதை விட இனி என்ன வேணும்?
எல்லாம் ஒரு தோத்த மாதிரி தான் வாழ்க்கை.
இதை விட என்ன வேணும்? இவ்வளோ காலம் செய்ததை அப்படியே நினைப்பூட்டி அவைய உறுத்தும். அவருக்கு கிடந்து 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 உறுத்தும். செய்தது நான் தப்புத்தானோ, செய்து போட்டோம் போல, செய்து போட்டோம், அதான் கேட்டோம், புள்ளைய விட்டுட்டோமே புள்ள விட்டுட்டோமேன்று மனசு உறுத்தும். என்ன மனுஷன்டா உறுத்தும் தான்டாப்பா இவனுக்கு இல்லையே?
அல்ஜசீராக்கும் நன்றி இப்படி சில விஷயங்களை கேட்டதுக்கு.
அதான் நல்ல அந்த அந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ் மக்கள் சார்பில்.
ம் ம்
ஏன்னா ஒரு தமிழ் மக்களுக்கு ஒரு ஆறுதலும் இது. இப்படி இப்படி நான் எங்களுக்கு இப்படி செய்தவர்களை செய்தால் ஓ எங்களுக்காக கேள்வி கேட்க இருக்கிறாங்க, கேள்வி கேட்டு அவங்க உண்மைகளை வெளிப்படுத்துறதுக்கு முனைகிறார்கள் என்று கேட்க எங்களோட மக்களுக்கும் எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தானே.
ம் இருக்கிறாங்க, நீங்களும் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சந்தோஷம்.
அந்த வகையில் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
விடைபெறுவோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.